பசுமை சுற்றுலா நிறுவனத்தின் கிளை நிறுவனம் மலேசியாவில் தொடக்கம் பாபநாசத்தில் காணொலி மூலம் தொடங்கி வைக்கப்பட்டது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசத்தில் செயல்பட்டு வரும் பசுமை சுற்றுலா நிறுவனத்தின் மலேசியா கிளையை பாபநாசத்தில் காணொலி காட்சி மூலம் திறந்து வைக்கப்பட்டது. பாபநாசத்தில் நடைபெற்ற தொடக்க விழா நிகழ்ச்சியில் பாபநாசம் அரிமா சங்கம் முன்னாள் நிர்வாகியும் பாபநாசம் பெனிஃபிட் ஃபண்ட் நிர்வாக இயக்குநருமான டி ஆறுமுகம் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் PLM Palaniappan, அரிமா சங்க நிர்வாகிகள் தில்லை நாயகி, சம்பந்தம் மற்றும் பாபநாசம் பேரூராட்சி மன்ற உறுப்பினர் பாலு மற்றும் பலர் கலந்து கொண்டனர். ஏற்பாடுகளை பசுமை நிறுவனத்தின் நிர்வாகிகள் பரணிதரன், கனகா ஆகியோர் செய்திருந்தனர்.
Lion LIC R Sambandam sir அவர்களை வருக வருக என அன்போடு வரவேற்கின்றோம். இன்னும் சற்று நேரத்தில் இன்று பாபநாசம் பசுமை சுற்றுலா நிறுவன அலுவலகத்திலிருந்து காணொலி வாயிலாக இன்று இந்த அன்பர்களை துவங்கி வைப்பார்கள்.
தனி நிலம் கட்டி வீடு கட்டி கொண்டிருக்கும் விறகுடைய வீடு கட்டி அன்றைக்கு அந்த மகாலட்சுமியை என்றைக்கும் நீங்காதது. சர்வேஸ்வர ஜனானாம் சுகினோ பவந்து.
விநாயகா, விநாயகா, விநாயகா.
குமார விநாயகா.
அம்மா அவர்களுடன் இணைந்து மூன்றாவது திருவிளக்கை குத்து விளக்கு ஏற்றி துவக்கி வைக்கிறார்.
இன்று துவக்கி வைத்திருக்கிறோம். இந்த சுற்றுலாவானது பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் விதமாக, எல்லோரும் கண்டுகளிக்கும் விதமாக மிக சிறப்பாக இதை நடத்தி கொண்டிருக்கிறார்.
கிரீன் டூர்ஸ் அவர்கள் ஜோகூர் பார் மலேசியாவுடன் இணைந்து, ஒரு நல்ல நண்பருடன் இணைந்து ஒரு கிளை நிறுவனமாக துவக்கியிருப்பது மிக மென்மேலும் சிறப்பை பெறுகிறது. கிரீன் டிராவல்ஸ் பல இடங்களில் கிளைகள் வச்சிருந்தாலும் கடல் கடந்து மலேசியாவில் ஜோகூர் பார்ல ஒரு நல்ல ஒரு பார்ட்னரோட சேர்ந்து இந்த டூர் ஆரம்பிக்கிறது ரொம்ப சிறப்பு. மென்மேலும் வளர, இன்டர்நேஷ்னல் லெவலில் வளரணும். இந்திய நாட்டுக்கு அதனால பெருமைகளும் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சும் கிடைக்கணும். வருகிற ஒவ்வொரு சுற்றுலா பயணிகளுக்கும் இந்தியாவை சுற்றி பார்த்து மிகவும் மன நிறைவோடு அவர்கள் சொந்த நாட்டுக்கு திரும்ப வேண்டும் என தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன்.